என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பொதுமக்கள் தாகம் தணிக்க தண்ணீர் பந்தலை திறந்து வைத்த திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர். வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள நிலையில் திமுக சார்பில் முன்னாள் கவுன்சிலர் கே பி சொக்கலிங்கம் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் தலைமையில் ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட மூன்று இடங்களில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். விம்கோ மெட்ரோ ரயில் நிலையம் மற்றும் மெட்ரோ பணிமனை அருகே தண்ணீர் பந்தல் அமைத்து ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து தண்ணீர் பந்தலில் பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, குளிர்பானங்கள், இளநீர், நுங்கு, வெள்ளரிக்காய் உள்ளிட்டவைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநகர பேருந்து, ஆட்டோ, இருசக்கர வாகனம் பயணம் செய்யும் பொதுமக்கள், பேருந்துக்காக காத்து கிடக்கும் பொதுமக்களுக்கும் இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் உள்ளிட்டவைகளை வழங்கினார்.
ஹலோ ஹலோ திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினரும் தொகுதி மக்களின் நம்பிக்கை நாயகர், தொண்டர்களின் பாதுகாவலர், மாநில மீனவர் துணைத் தலைவர், எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், தொகுதி மக்களின் கதாநாயகன் கே பி சங்கர் அவர்கள் ஐந்தாவது வட்டங்கள் திட்டங்களை கொண்டு வந்து கல்விக்கு முதலிடம் என்கிற வகையில் இந்த தொகுதி மக்களிடத்தில் நம்பிக்கை பெற்றிருக்கிற நம்முடைய ரத்ன இளநியை கொடுங்கப்பா. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி முழுவதும் எண்ணூர் பகுதி, மத்திவாக்கம் பகுதி, அன்னை சிவகாமி நகர், மணலி பகுதி, டோல்கேட் திருவொற்றியூர் பகுதி என பல்வேறு நிலைகளில் இருந்து முதல்வர் அவர்களுடைய கட்டளை ஏற்று நம்முடைய திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் தொடர் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். ஐந்தாவது சார்பில் நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சியில் செயற்குழு உறுப்பினர் ஐயா ராமநாதன் அவர்கள், வட்டக்கழகத்தினுடைய செயலாளரான தொடர் நிகழ்ச்சிகளாக தலைவர் அவர்கள் பிறந்த நாள் நிகழ்ச்சியாக இருந்தாலும், நீர் பந்தல் அமைக்கக்கூடிய இந்த பணியாக இருந்தாலும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தலைமையில ஒவ்வொரு வட்டத்திலும் மணலி பகுதி, எண்ணூர் பகுதி, திருவொற்றியூர் பகுதி முழுவதும் தொகுதியில அறுபதற்கும் தர்பூசணி அப்படியே முழுசு முழுசா கொடுத்துருங்க.
நிகழ்ச்சியில முழுசு முழுசா கொடுங்க, தர்பீஸ் பழம் முழுசா கொடுங்க, நிறைய இருக்குது. தொகுதி எல்லா பழத்தையும் கொடுங்க, எல்லாம் இருக்குது. ஆமா, இருங்க, நாய் இருக்குது. ஐந்தாவது ஒட்டகை செயலாளரும்
பார்க்கவில்லை. எனவேதான்
போடா பாடு ஓசியா பத்த பத்தாயிரம் வாடகை கொடுத்து சொந்தமா நான் மட்டும் இருக்கடா கடையில. எனக்கு ஆபீஸ்ல இருக்கிற ஆடியோ இருக்கு, போட்டு விடு, அப்படி போட்டு விடு. நான் ஒருத்த ஓசில ஒருத்த அவனோட கட்டிங் வாங்கிட்டு ஒருத்த ஓசில.
சாப்பிட்றாரு. ஐந்தாண்டு ஏழாவது முறையாகவும் தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஆட்சி அமர
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.